வணக்கம் மக்களே, நம்ம அன்றாட அரசியல் நிகழ்வு தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நடந்த ஒரு அரசியல் நிகழ்வு பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்னன்னா, திடீர்னு திடீர்னு ஒரு போராட்டம் நம்மளுடைய விடியல் ஆட்சிக்கு, திமுக ஆட்சிக்கு எதிராக ஒரு போராட்டம் நடந்திருக்கு. என்னடா என்ன மூணு மாசத்துல எலெக்ஷன் வர போதுல, அதுக்குள்ள நம்மளை நிம்மதியா இருக்க விட மாட்டாங்களே அப்படின்ட்டு விடியல் ஆட்சியினரும் திமுக கட்சியினரும் மண்டைய சொறிகிற அளவுக்கு ஒரு ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அதுதான் செவிலியர்கள் போராட்டம். என்னடா திடீர்னு செவிலியர்கள் போராட்டம் ஏன் நடத்துறாங்க அப்படின்னா என்ன காரணம், எதுக்காக அப்படிங்கிறத வர்ற வீடியோல உங்களுக்கு நம்ம தெளிவா சொல்றோம். கண்டிப்பா நம்மளை பின்தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலை நீங்க இப்பதான் புதுசு அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம திரும்ப திரும்ப போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தெரியும். அன்றாட அரசு நிலையில நம்ம வந்து கண்டினியூவா பதிவேற்றம் பண்ணிக்கிட்டே இருப்போம். சென்னை கிளாம்பாக்கம் அந்த பேருந்து நிலையத்துல நீங்க வந்து போராட்டம் நடத்துறதா நீங்க நினைச்சிருக்கலாம். இல்ல, போராட்டம் நடத்தினவங்களே விட்டுட்டு போயிருக்காங்களாம். லேட்டஸ்ட் நியூஸ் அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறோம். ஆக்சுவலி திடீர் போராட்டம்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நம்மளுடைய தமிழக அரசிடம் அவர்கள் முறையாக அனுமதி பெற்று சிவானந்த சாலை, அதாவது முந்தி வந்து வள்ளுவர் கோட்டத்துல வந்து கொடுப்பாங்க, ஆஹ் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருது அப்படின்ட்டு இப்ப நம்மளோட விடியல் ஆட்சி, நம்மளோட திமுக அரசு ஏதாட்டும் ஒரு யாருமே போகாத அந்த சிவானந்தா சாலையிலையும் அது வந்து கூவம் ஆற்றுக்கரைக்கு போய் எவனுக்கு கத்தணும் கத்திட்டு போ, எவன் அவங்களை பார்க்க போறான். அதனால இந்த இடத்த செலக்ட் பண்ணி இப்போ போராட்டத்துக்கு கொடுத்துருக்காப்புல. அந்த இடத்துலதான் போராட்டம் நடத்திருக்காப்புல. போராட்டம் நடத்துறத சரி ஒரு நாள் போராட்டம் பண்ணிட்டு நம்ம ஆட்கள் கிளம்பி போயிருவாங்க அப்படின்ட்டு அந்த செவிலியர்கள் நினைச்சிருக்காங்க. ஆனா போராட்டம் உண்ணாவிரத போராட்டமா மாறி அது தொடர்ந்திருக்கு. ஓஹோ, இது என்னடா நம்ம அரசுக்கும் நம்ம விடியல் அரசுக்கும் திமுக அரசுக்கும் ஒரு பெரிய சட்ட சிக்கலை கொண்டு வந்துரும் போலே அப்படின்னு நினைச்ச திமுக அரசு என்னடா இங்க ஏன் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துறீங்க, எல்லாம் வந்து லோக்கல்ல உள்ள எவனும் இருக்க முடியாது, எல்லாம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பத்து பேர் இருபது பேர் வந்திருக்கிய, உங்களை நான் எப்படி காலி பண்றேன் அப்படின்ட்டு ஒரு பயங்கரமான மூளையை செலவழிச்சு தூக்குடா மொத்தமா அப்படின்ட்டு எல்லாத்தையும் மொத்தமா தூக்கி நைட்டோட நைட்டா அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி வண்டியிலேயே கியா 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 கியான்னு சுத்த வச்சு அந்த உங்களுக்கு பஸ்ஸு இங்க இறங்குனா ஊருக்கு போறதுக்கு பஸ் இங்கதான் கிடைக்கும் அந்த அப்படின்ட்டு கீழம்பாக்கம் பஸ்ஸுக்கு பஸ்ஸு பேருந்து நிலையத்துக்கு முன்னே இறக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. இந்த மார்கழி குளிர், மார்கழி பனி எப்படி இருக்குன்னு தெரியல. அந்த மார்கழி பனியிலையும் நம்மளுடைய செவிலியர் தாய்மார்கள் என்ன கஷ்டப்பட்டிருப்பாங்கிறது அது நமக்கு நம்மளால உணரப்படுது. இதற்கான உரிய நிவாரணம் எந்த அரசானாலும் சரி, அது விடியல் அரசானாலும் சரி, இன்னும் அடுத்து வர்ற போற அரசானாலும் சரி, அவங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கும் அப்படின்ட்டு நம்மளுக்காக ஒரு வேண்டுகோளை வைக்கத்தான் முடியும். நம்ம என்ன ஆட்சியாளர்களா, நம்ம மூலமாக ஒரு ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற ஒரு முறையில் நம்ம அவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான் பண்ண விடும் பண்ண முடியும். இதில் அவங்களுடைய டிமாண்ட் அப்படி என்ன அப்படின்னா, இப்போ எங்களுக்கு வந்து டெம்பரரியா, அதாவது நாங்கள் வந்து டெம்பரரியா வேலை பார்த்துருக்கோம், எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க தொகுப்பு ஊதியத்துல நீங்க என்னை வேலைக்கு வச்சிருக்கீங்க, அது எங்களுக்கு ஒரு ஃபிக்ஸா ஒரு ஊதியத்தை வசதி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டிமாண்டை நம்மளுடைய செவிலியர் தாய்மார்கள் வச்சிருக்காப்புல. நீங்க கூட கேட்கலாம், என்ன இதுக்கு வந்து அவங்க வேலை இல்லாம இருக்கா, நீங்க உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்க, ஆனா ஆனா இருக்க வேலையை வச்சு பண்ணலாம், எதுக்கு இங்க போராட்டம் பண்ணிருக்கோம் அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள வரலாம். ஆனால் விடியல் திமுக அரசின் அந்த விடியல் திமுக அரசு அடுத்து நாங்க வந்து டூ பாயிண்ட் டூ அரசாக மாற போகிறோம், திராவிட மாடல் அரசு எந்த கும்பனாலும் குறை சொல்ல முடியாத அரசோட ஹீரோ யார் தெரியுங்களா? ஹீரோ அதாவது போன இவங்க தயாரிச்ச இவங்க வெளியிட்ட அந்த தேர்தல் வாக்குறுதி தான் போன இவங்களோட ஹீரோவா. அந்த ஹீரோல அந்த அறிவிப்புல முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது வாக்குறுதியில தற்போது இருக்கும், அதாவது ஆட்சி வர்றதுக்கு முன்ன ஓட்டு கேட்கும் போது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது வாக்குறுதி கொடுத்த வாக்குறுதியில தற்போ தற்போது இருக்கும் நிரந்தர சாரி தற்போது இருக்கும் தர ஊழியர்கள், அதாவது இந்த செவிலியர்கள் வந்து தற்கால பணியில இருக்கிறவங்க அனைவரையும் பணி நிரந்தரம் செய்யப்படும். அதே மாதிரி தொகுப்பு ஊதியம் வாங்கும் அந்த செவிலியர் தாய்மார்களுக்கு நிரந்தர உயர்வு ஊதியம் வழங்கப்படும். அதே மாதிரி பணி நிரந்தரம் இல்லாமல் இருக்கும் அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும். அதே மாதிரி கொரோனா காலத்தில் பணிபுரிந்த செவிலியர்களை அரசு, அதாவது அரசு பொது மருத்துவமனையில் வேலைக்கு அமர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் தற்போது வரை நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் இந்த செவிலியர் அவர்களின் கூற்றாக உள்ளது. அவர்கள் வேண்டுகோளாக அதை எதிர்த்தான் போராட்டம். நீங்க தான் சொன்னீங்க, எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க, அதை நிறைவேற்றுங்கள் என்று நியாயமான முறையில் அமைதியான முறையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்துபவர்களை இந்த அரசு வண்டியிலேயே சுத்திக்கிட்டு நாலு மணி நேரம் அப்புறம் போங்கடா அப்படின்ட்டு ஊருக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு இவங்க வந்து அங்க அங்க போன போன போராட்டம் முடிஞ்சா ஆட்டோ பிடிச்சி வரணும் அப்படின்னு இல்லாம எந்த அவங்களுக்கு ஒரு நல்லதை பண்ணி கீழம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் இறக்கி விட்டு உள்ளது. இதுதான் அந்த போராட்டம் நடத்துறதுக்கான மெயின் காரணம் நம்ம வந்து அதுக்கு அரசு சொல்ற ஒரு பெரிய தற்போதைய இவர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கான பணி நிரந்தரம் நல்லா கேட்டுக்கணும், பணி நிரந்தரம் செய்வதற்கான பணி இடங்கள் இல்லை என்று அரசு இதற்கு ஒரு பதிலை கூறுகிறது. ஆனா ஜஸ்ட் கொஞ்சம் பக்கம்னா கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனைலாம் திறந்தாங்க. நிறைய முதல்வரோ அப்புறம் வந்து சுகாதார அமைச்சர்லாம் நிறைய புது புது பில்டிங்லாம் திறக்காங்க. அப்படி இருந்தும் புது மருத்துவமனை திறக்காங்க. அப்படி இருந்தும் பணியிடமே இல்லாம எப்படி ஒரு ஆட்சியில இருப்போம் அப்படிங்கிறது என் கேள்வி மட்டும் இல்லை, பார்க்கும் நம்மளுடைய நம்மளுடைய பார்வையாளர்கள் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் செவிலியர்களின் கேள்வியாக இது இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சுகாதார அமைப்பு எப்படின்னா ஆறு பெட்டுக்கு ஒரு செவிலியர் தேவை. அதாவது ஒரு ஆஸ்பத்திரியில் ஆறு பெட்டுன்னா அந்த ஆறு பெட்டை கவனிக்கிறதுக்கு ஒரு செவிலியர் தேவைங்கிற ஒரு இதை வழிவகுத்திருக்காங்க. ஆனா இன்றைய நிலைமையில வந்து பதினஞ்சு பேருக்கு ஒரு செவிலியருங்கிற முறையில தான் அரசு மருத்துவமனைகள் நடைபெறதாக ஒரு ஆய்வு செல்கிறது. அந்த ஆய்வு அடிப்படையில் இதுல என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஆய்வு அதுவும் சொல்லுது என்ன ஆகும் அப்படின்னா, பதினாறு பேரு பதினஞ்சு பேருக்கு ஒரு செவிலியர் இருக்கும்போது மென்டல் ப்ரெஷர் அதிகமாகும், பணிச்சுமை அதிகமாகும், அவங்களுடைய வேலை கவன இன்மை சிதறும். அதனால் ஆறு பேருக்கு ஒரு செவிலியர் இருந்தால் மட்டுமே மருத்துவர்களையும் கவனிக்க முடியும். மருத்துவர்கள் சொல்வதிலும் உள்வாங்கிக் கொண்டு மருத்துவமனை நோயாளிகளையும் புன்முகத்தோடு, அதாவது சிரிச்ச முகத்தோடு கவனத்தில் கொள்ள முடியும். அதோட ஒரு பெரிய விபத்து நடக்க வாய்ப்பு இருக்குது. மென்டல் ப்ரெஷர்ல அவங்க வந்து மாத்து மா மருந்து மாத்திரைகளோட மாற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. எனவே அரசு நியாயமான முறையில் போராடும் இந்த செவிலியர்களுக்கு உரிய நிவாரணங்கள் வழங்க வேண்டும் என்று செவிலியர்கள் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் பார்ப்போம் வர்ற காலங்களில் இந்த போராட்டங்கள் கைகூடுமா, இந்த போராட்டங்கள் வெற்றியிடம் பார்ப்போம். என்ன இருந்தாலும் இதை அரசியல் கவனம் கொள்ளணும். இந்த இது வந்து இன்றைய அரசியலில் நடந்த ஒரு ஒரு நிகழ்வு தான். இதை தான் நம்ம அடிப்படையாக கொஞ்சம் சமூக ஊடகங்களை பார்த்து கொண்டிருக்கோம். மீண்டும் அடுத்த வீடியோக்களை உங்களை சந்திக்கும் முறை விடைபெறுவது உங்கள் மணிகண்டன்.